ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? உங்கள் வீட்டில் மத்தியானம் ஸ்பெஷல் என்ன? எல்லாத்துக்கும் மதிய வணக்கம். மதிய ஸ்பெஷல் என்ன? எங்கள் வீட்டில் பசலைக்கீரை. இது நானே என் கைப்பட நட்டு விளைஞ்சு இப்போ சாப்பிட போகிறேன். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா? இதான் பசலைக்கீரை. நில பசலைன்னு சொல்லுவாங்க. நிலத்துல வளர்றதுனால நில பசலை. இதுக்கு உரம் எதுவுமே தேவையில்லை. ஒரு துண்டு நட்டுட்டா போதும். ஒரு துண்டு நட்டுட்டா பொது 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 பொதுன்னு வந்துடும். அப்படி வந்தவங்க தான் இவங்க. நான் ஒரு துண்டு நட்டு அதில் வந்தவங்க தான் இது. இதுக்கு பருப்பையும் இதையும் போட்டு ஒரு தக்காளி பழம் எல்லாம் போட்டு வேக வச்சு நல்லா கடைஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இந்த கீரை சாப்பாட்டுக்கு. எனக்கு எல்லா கீரையை விட இந்த கீரை கடைஞ்சி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இது இது கூட காம்பினேஷனு சிக்கன் ஏதாவது சுக்கா பண்ணிக்கலாம். சிக்கன் என்னது சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கருவாடு, நம்ம வீட்டில் கருவாடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கருவாடு நல்லா சூட்டபுளாக இருக்கும். அது சுருக்குன்னு எப்படி பண்ணணும்னா, காளி மிளகா பொடியை மட்டும் போட்டு, மிளகா பொடி, உப்பு, கொஞ்சம் எண்ணெய், அதை மட்டும் போட்டு பொரித்து சுருக்குன்னு சாப்பிடணும். அப்போ தான் இதோட காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கீரை கிடச்சா விடாதீங்க. உங்கள் வீட்டில் ஒரு பாட்டில் நட்டால் கூட, ஒரு துண்டு இப்படி நட்டால் வச்சா கூட போதும். இதுக்கு உங்களுக்கு உரம் பார்க்கணுன்னு அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் எதுவுமே தேவையில்லை. நான் சும்மா தான் இப்படி ஊனி விட்டேன். பாருங்கள் வந்துருச்சு பாருங்கள். பொது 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 பொதுன்னு வந்துடும். தண்ணி மட்டும்தான் ஊற்றணும், வேறு ஒன்றுமே தேவையில்லை இதுக்கு. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். நேற்று ரெண்டு பிள்ளைகளை ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பிள்ளைகள அபிராமிங்கிற ஒரு பொண்ணு பிரியாணிக்காக கொஞ்சம் பிரியாணி சேர்த்து கொடுத்ததுக்காக அவனை க லவ் பண்ணி குழந்தைகளை கொன்னாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு நேற்று தீர்ப்பு வந்துச்சு தெரியுமா? உயிர் இருக்கிற வரைக்கும் ஆயுள் தண்டனைன்னு. எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பிள்ளைக அழகான பிள்ளைக, அழகான கணவர், அழகாக குடும்பத்தை கொண்டு போயிருக்கலாம். ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று, அழகுக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்றுன்னு பெற்று வச்சுட்டு அந்த பிள்ளைகளை எப்படி கொல்றதுக்கு மனசு வந்துச்சு? யாரோ ஒருத்தனுக்காக நம்ம பிள்ளைய கொல்றதுக்கு மனசு வருமா? மனசு வந்துச்சா? கணவனே இல்லைன்னா கூட அந்த குழந்தைகளை நாலு வீட்டு பத்து பாத்திரம் தேய்ச்சி வாழ்கிற பூமி நம்ம பூமி, நம்ம தமிழ்நாடு, நம்ம இந்தியா பூமி. அதை விட்டுட்டு இந்த மாதிரி யாரோ ஒருத்தனுக்காக கொஞ்சோண்டு பிரியாணி சேர்த்து ஒரு ரெண்டு பீஸு சேர்த்து வச்சு கொடுத்ததுக்காக நம்ம பிள்ளைகளை நம்ம கொல்லலாமா? உங்களுக்கு உனக்கு பிடிக்கல, வாழ பிடிக்கல, அவன் கூட தான் வாழ பிடிக்கணுன்னா இப்போ சட்டங்கள் திட்டங்கள் எல்லாம் நிறையா இருக்குது. டைவர்ஸ் பண்ணிவிட்டு வேணான்னு சொல்லிவிட்டு போகலாம். அவங்க அப்பாட்ட அவங்க பாட்டிகிட்ட ஒப்படைச்சிட்டு கூட போகலாம். எதுக்கு அதை கொலை பண்ணிட்டு போகணும்? அது உங்க உனக்கு என்ன இடைஞ்சலாக இருந்துச்சு?
என்னோட கேள்வியில் அதுதான். உனக்கு பிடிக்கலையா விட்டுட்டு போய் பிரிஞ்சு போய் வாழ வேண்டியதானே? எதுக்கு தேவையில்லாமல் அந்த பிள்ளைகளை அந்த மாதிரி சித்திரவதை ப கொல்லணும்? உனக்கு என்ன பண்ணிச்சு அந்த பிள்ளைய? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நேற்று கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்க இன்னும் சிவியரான தண்டனைகள் கொடுக்க கொடுக்கணும் இந்த பெண்கள் மேலே கை வைக்கிறவங்க. அதுக்காண்டி பெண்களும் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இன்னொருத்தரை தப்பான கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணக்கூடாது. இங்கே விசாரித்து உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லி இது பண்ணணும். இந்த மாதிரி பெண்கள் மேலே, சின்ன சின்ன குழந்தைங்க மேலே கை வைக்கிறாங்களே, அவங்களே உயிரோடு அந்த இந்த பூமியில் அவங்க உயிரோடு இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க, அவங்கள தேவையே இல்லை. அவங்கள கொண்டு போய் கோ அங் கோர்ட்டில் ஸ்டேஷனில் வச்சுக்கிட்டு, போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அவனுக்கு சாப்பாடு போட்டு, ஜெயிலில் வச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டு, அவனுக்கு எதுக்கு ச வெட்டி செலவு கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும்? அவனையெல்லாம் தூக்கில் அப்பயே தூக்கில் போட்டுருணும். வெட்டியை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அவன் அவன் அந்த அந்த பொண்ணுக்கு ஆயுள் கைதி ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்தது கரெக்டு தான் சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு மனசு ஆறுதலாக இருக்குது? அந்த பிள்ளைக்கு ஆத்மா சாந்தி அடையணும். நம்ம நினைக்குமா நம்ம பெத்த பிள்ளைகளே நம் நம்ம அம்மாவே நம்மளை கொன்னுரும் அப்படின்னு நினைக்குமா? நினச்சா சாப்பிட்ருக்கோம். அவ்வளோ வேதனையான விஷயம். நல்லா தாங்கவே முடியல. அன்னைக்கெல்லாம் ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம வகுத்தில் பத்து மாதம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வகுத்தில் பெற பெற்று வளர்த்து அதை தாளாட்டி பாராட்டி சீராட்டி அந்த குழந்தை அவ்வளோ வலியை தாங்கி அந்த குழந்தை வெளியே வந்து நம்ம பார்க்கும்போதுல நம்ம பட்ட வலி அத்தனையும் போயிருதா இல்லையா? அதை அவ்வளோ தூரத்துக்கு வளர்த்து எவனுக்கோ ஒருத்தனுக்காக கொஞ்சோண்டு பிரியாணி ரெண்டு பீஸு ரெண்டு துண்டு பிரியாணிக்காக இந்த மாதிரி பண்ணுறது எப்படித்தான் மனசு வர்றது? இருக்கட்டும் இருக்கட்டும், அங்கேயே இருக்கட்டும். வெளியே வந்து என்ன வேலை அவங்களுக்கு? ஒரு வேலை இல்லை. அங்கேன்னு இருந்து காலத்தை கழிக்கட்டும், அப்போ தான் தெரியும். இன்னும் அழுது புலம்பி என்ன பண்ண? அதான் மன்னிப்பு கேட்டாங்களாமே, எங்களுக்கு கொஞ்சோண்டு தண்டனையை குறைச்சி கொடுங்க, பெற்றவங்க வயசானவங்க இருக்காங்க அப்படின்னு. வயசானவங்கெல்லாம் போனாலும் சேர்த்துக்க மாட்டாங்க. அன்னைக்கேவும் தண்ணி தெளித்து போங்க அப்படின்னு விட்டுட்டாங்க. நீங்கள் போனாலும் அவங்கள சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி கீரை கிடைச்சா சந்தோஷமாக பறித்து நல்லா கழுவி உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானதாக பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சோள சப்பாத்தி எப்படி சொல்கிறது பண்ணுறதுன்னு செஞ்சு காட்டுறேன். செஞ்சு காட்டல, ஒருத்தர் செய்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு சுகருக்கு ப்ரெஷருக்கு எல்லாத்துக்குமே நல்லது. நீங்கள் நல்லது, உடம்பு லீன் ஆகிறதுக்கும் நல்லது. நிறைய சாப்பாடு எடுக்காமல் அதவே அடிக்கடி எடுத்துகிட்டு இருந்தால் லீன் ஆயிடுவாங்க, நல்லா ஆயிடுவாங்க. எண்ணெயே கொஞ்சம் கூட இல்லாமல் இந்த சோள சப்பாத்தி ஈஸியான வேலை.
முந்தி கால ஆளுங்கெல்லாம் அப்படி தான் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. நம்ம அந்த ஃபுட்டெல்லாம் மறந்துட்டோம், அந்த உணவுகளெல்லாம் மறந்துட்டோம். அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், மறந்துடாமல் என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வர்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய். கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.